Hello friends, back to Bhavani lifestyle. அனைவருக்கும் இரண்டாவது நாள் தீபாவளி welcome you. இப்போ நானும் என் மகனும் எங்கே பரப்பிட்டோம்னா நேரூல் பாலாஜி மந்திர் போய் மூணு வருஷம் ஆகுது. புள்ள சொல்லார், இப்போ நான் வந்திருக்கேன், வாங்க உங்களை கூப்பிட்டு போயிட்டாலும் புறப்பட்டாச்சு. என் சாரி நல்லா இருக்கா சொல்லுங்கள். இந்த சாரிக்கும் எனக்கும் ஒரு பெரிய கனெக்ட் இருக்குது. என்னோட இந்த சாரியில் உயிர் இருக்குன்னு சொல்லலாம். இந்த சாரி எங்கள் அப்பா எனக்கு எடுத்து கொடுத்தது. எங்கள் அம்மா ரெண்டாயிரத்தி நாலில் இறந்தாங்க பார்த்தீங்களா. பின்ன விசேஷத்துக்கு பதினாறாவது நாளில் எங்கள் அப்பா எங்களுக்கு அனைவருக்கும் எடுத்து தந்தார். இந்த சாரி நான் அன்னைக்கு கட்டினது ரெண்டாயிரத்தி நாலில், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கட்டியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நான் எங்கள் அம்மா அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இது கட்டாமல் அப்படியே வச்சுருந்தேன். அது உங்கள் ஊர் பக்கம் அப்படி இருக்கான்னு தெரியல. எங்கள் திருநெல்வேலி பக்கம் வந்து தாயோ தகப்பனும் இழந்துட்டா, தகப்பன் இழந்துட்டா அண்ணன் தம்பி வந்து அக்கா தங்கச்சிக்கு எடுத்து கொடுக்கணும். தாய் இழந்துட்டா அப்பா எடுத்து தரணும்னு. எங்கள் அப்பா சாரிலாம் எடுத்து கொடுத்துட்டு இந்த சாரி கையில் கொடுக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார். அன்னைக்கு அவர் சொல்லும் போது எனக்கு அவர் மேலே பயங்கர கோவம் வந்தது, ஏன் இப்படி பேசுகிறாருன்னு. ஆனால் இன்னைக்கு நான் அவர் ஏஜில் வரும்போது தான் எனக்கு புரியுது என்னன்னு சொன்னார். அம்மா இனிமேல் யாரும் இங்கே அடிக்கடி வராதிங்க, என் நிலைமை சரியில்லை, இதுதான் உங்கள் கடைசி சீதனன்னு. அந்த நேரம் நான் அவர் மேலே பயங்கர கோவப்பட்டேன். நான் இப்படி சொல்கிறாரே இவரெல்லாம் ஒரு மனுஷனான்னு. ஆனால் அவர் மனசில் எந்த அளவுக்கு வருத்தம் வேதனை இருந்திருக்கு அந்த வார்த்தை சொல்லியிருப்பார். இன்றைக்கி நான் எங்கள் அம்மா அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதனால் அவங்க எடுத்து கொடுத்தவங்களும் கூட இல்லை, யாருக்காக எடுத்தாங்க அவங்களும் கூட இல்லை. ஆனால் அவங்க ஞாபகம், அவங்க பாசம், அவங்க அன்பு இந்த சாரியில் இருக்குது. நான் காரை விட்டு இறங்கிட்டு சாரியை ஃபுல் காட்டுறேன். இது பட்டு saree, green colour grey colour saree. சரிங்களா, வாங்க கோயிலுக்கு போகலாம். இன்னைக்கு தான் ஒரிஜினல் தீபாவளி. நேற்று நம்ம தமிழ்காரங்களாம் கொண்டாடி கொண்டாடியாச்சு. இன்னைக்கு ரோடெல்லாம் பாருங்க, அப்படியே வாஷ் ட்ரை கிளீனுக்கு போயிட்டு அந்த மாதிரி க்ளீனாக இருக்குது. இப்போ நம்ம கோயில் மெயின் கேட்டில் வர வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் ஸ்டா ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த ஏரியாவில் நிறைய கோயில் உண்டு.
ब्रह्मा का मंदिर है।
கிறிஸ்டின் சர்ச் உண்டு, நம்ம பாலாஜி கோயில் உண்டு. ஆனால் ஒன்றும் பிரச்சனை என்ன, கோயிலுக்குள்ளே நம்மளை ஃபோன் எடுத்துகிட்டு போக விட மாட்டாங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. கையில் ஃபோன் வச்சாலே நம்ம பின்னாடி ஒருத்தவங்க செக்யூரிட்டி சுற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. தர்வாஜா பந்து ஷிட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிரயோஜனம் இல்லாமல் ஆகிட்டு கோயில் வாசல் நட சாத்தியாச்சு. நம்ம நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்தேன், இன்றைக்காவது நம்ம சாமியை பார்த்துக்கலான்னு. பாருங்க நட சாத்தியிருக்கு.
चार बजे
ஃப்ரெண்ட்ஸ் டைமிங் போட்டிருக்கு தெரியல. காலையில் ஆறு டு பன்னெண்டரையாம், சாயங்காலம் நாலு டு ஒம்பது.
ஒன்பது.
சரி, வந்ததுக்கு கோபுரத்தை பார்த்துட்டு போகலாம். அப்புறம் காரை விட்டு இறங்கிட்டேன். டைமிங் பாருங்கள், நாலு டு ஆறு இப்படி போட்டிருக்கு. சரி, எங்கள் சாமியை உள்ளே பார்க்கலான்னு ஏழு மலையும் பத்மாவதி தாயார் இருக்காங்க. நம்ம வந்ததுக்கு நடவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு போகலாம். நான் ரொம்ப ஆசையாக வந்தேன் இந்த கோயிலுக்கு. எப்படியாவது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஆசையாக வந்தேன். மூணு வருஷம் வந்து நீ சாமியை பார்த்துடலான்னா பார்க்க முடியல, டைமிங் போட்டிருக்கு. சரி, சாமியை பார்க்கலைன்னா சாமி நம்ம கூடயே இருப்பார். சரி, இப்போ சாரி பாருங்கள், நல்லா இருக்கா சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் அம்மா அப்பா எடுத்து கொடுத்த சாரியெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்களா? உங்கள் அவங்க இது மாதிரி நல்ல நாளில் அவங்க அவங்களை நீங்கள் ஞாபகப்படுத்துவீங்களா சொல்லுங்கள். இத்தனை வருஷம் ஆனாலும் சாரி வந்து அப்படியே பல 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 பலன்னு இருக்குது. ஏன்னா நான் அன்னைக்கு கொடுக்குறது சரிங்களா? அடுத்து இப்போ அடுத்து இப்போ முருகன் கோயிலுக்கு போகலாம்னு நினைக்கிறோம். அதுவும் முருகர் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கிருப காட்சி தராரா, கோயில் திறந்திருக்கா இல்லைன்னு போய் பார்க்கலாம். வாங்க கோயிலுக்கு போகலாம். இப்போ நம்ம எது எதிர்பார்த்தாலும் அது நடக்கலைன்னு வருத்தப்படக்கூடாது. இது ஒரு தாமதிக்குது, அதில் ஒரு நமக்கு தடங்கள் வருதுன்னா அது ஒரு நன்மைக்குன்னு எடுத்துக்கணும். இதுவும் ஒரு நன்மை தான். மிந்திலாம் அப்படி நான் ரொம்ப அடம் பிடிப்பேன், நினச்சது உடனே கிடைக்கணும்னு. இப்போ இப்போ நானே புரிஞ்சுக்கிட்டு நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நேரூரில் நம்ம முருகர் கோயில் இருக்குது, அங்கே போய் பார்ப்போம். அவரும் நமக்கு காட்சி தராரா, அவரை பார்க்க முடியுமா பார்க்கலாமா? இப்போ தான் மனுஷங்களே பார்க்கறது கஷ்டமாக இருக்குது, சாமியை பார்க்கணும்னா சொல்லவே. வாங்க இப்போ முருகரை பார்க்க போகலாம். நமக்கு பாலாஜி காட்சி தரலன்னு சொன்னால் முருகரை தேடி வந்துட்டேன். அவரும் இன்னைக்கு நம்ம காட்சி தராரா இல்லை அவரும் என்னை பார்த்து ஒளிஞ்சிக்கிறாருன்னு பார்க்கலாம். கோயில் இப்போ இந்த டைமுக்கு கோயில் வந்து நட சாத்தி இருக்கும். இருந்தாலும் வந்ததுக்கு என் மனசை தேத்திக்கிறதுக்காக நான் தேடி போய்கிட்டு இருக்கேன். இது ப்ராப்பர் நேரூல் சிட்டி. அங்கே வழி தேடி வழி தேடி இங்கே டிவைட் பாட்டில் ஸ்டேடியம், இங்கே வந்து கிரிக்கெட் மேட்ச்லாம் நடக்கும். அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். மும்பையில் இருக்கவங்களுக்குலாம் தெரியும். பாருங்க, இது ஒரு பெரிய ஒரு விளையாட்டு அரங்கம் சொல்லலாம். மேட்ச்லாம் நடக்கும். ஆனால் உள்ளெல்லாம் போக முடியாது, டிக்கெட் எடுத்து தான் போகணும். பெரிய பெரிய கிரிக்கெட்லாம் நடக்கும் பாருங்கள். இதுதான் டிவைட் பாட்டில் ஸ்டேடியம். இப்படி தான் இருக்குது.
लोग इधर ही स्टे करते हैं। ये देखो, ये देखो बस देखो क्रिकेट।
கிரிக்கெட்காரங்களாம் இங்கே தான் ஸ்டே பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது உள்ளே போகிற இடம். இந்த பஸ்ஸில் தான் கிரிக்கெட் விளையாடுறவங்க இந்தியன் டீம்ஸ்லாம் வருவாங்க. இந்த இடத்துக்கு நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இப்போ நம்ம இந்த ரூட்டே கிடையாது. அதுவும் போச்சு அரோகரா, இதுவும் போச்சு சுதேசவான்னு சொன்ன மாதிரி இப்போ என்ன ஆயிட்டுனா, மணிக்கு க நம்ம சாரி கோயில நடவாசல் சாத்தியாச்சு. இனி அஞ்சரை மணிக்கு தான் ஓப்பன் ஆகுமா. மணி இப்போ தான் வந்து பன்னெண்டு பன்னெண்டே கால் ஆகுது. அதனால நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு புறப்பட்டாச்சு. ஏழுமலையானும் காட்சி தரலை, முருகன் காட்சி தரல. அவங்கள குத்தம் சொல்லக்கூடாது. நம்ம வந்த நேரம் சரியில்லை. நமக்காக கடவுள் காத்துட்டு இருப்பாங்க, நம்ம தான் கடவுள் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொல்லி வந்ததில் ரெண்டு சுவாமியும் நமக்கு காட்சி தரலை.
அந்த வருத்தத்தோட வேதத்தோட இந்த விலாகை இதில் முடிக்கிறேன். கண்டிப்பாக என்ன மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு கோயிலுக்கு போய் சாமியை பார்க்க முடியாமல் வீட்டுக்கு திரும்பி போகிறேன். உங்கள் கூட என்னைக்காவது இப்படி நடந்திருக்கா சொல்லுங்கள், சரிங்களா? இந்த பதிவை இதோட முடிக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் என் கூட பொறுமையாக ட்ராவல் பண்ணதுக்கு thank you very so much. மீண்டும் நல்ல இதோ போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சச்சா பை பை, லவ் you. முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டனை அப்படியே அமுக்க அமுக்கிருங்க, லைக் பண்ணிக்கிறங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். சச்சா பை பை, லவ் you. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். சச்சா bye bye, love you, see you.
அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு சாமியை பார்க்க முடியல, இருந்தாலும் மனசு நிறைய அம்மா அப்பா மட்டும் இருக்காங்க. இந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் ஒன்று இது வேறு சாரியோட ப்ளவுஸு இருந்தாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கிட்டேன். இந்த சாரியில் நான் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்கலாம், ரெடிமேட் ப்ளவுஸும் எடுக்கலாம். ஆனால் கட் பண்ணிட்டேன்னா சாரீ ரொம்ப சின்னதாயிரும். எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏதோ ஒரு இன்னைக்கு என்னன்னு தெரியல, எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கள் அம்மா ரெண்டாயிரத்தி நாலில் இறந்தாங்க, எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி பத்தில் இறந்தாங்க. எங்கள் அம்மா இறந்த பின்னாடி எங்கள் அப்பா ரொம்ப டல்லாகிட்டாங்க. சின்ன ஒரு அட்டாக் மாதிரி வந்து எங்கள் அம்மா இறந்த பின்னாடி எங்கள் அப்பா ரொம்ப வந்து எல்லாம் நாங்கள் இருந்தோம். இருந்தாலும் அந்த வாழ்க்கை துணை இழந்த பின்ன அந்த வலி வேதனை என்னன்னு அது புரியுறவங்களுக்கு தான் புரியும். கண்டிப்பாக என் சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட எனக்கு என்னன்னு தெரில, எங்கள் அம்மா அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறேன். Love you Pushpa, love you Shankar. இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.